Hi friends, பொதுவாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம தேர்ந்தெடுத்து சில உணவுகளை சாப்பிடுவோம். அதில் முக்கியமான ஒன்று தான் பாதாம். பாதாம் பருப்பை நாம் சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா பாதாம்ல vitamin, minerals, protein, calcium, copper, இரும்பு சத்துன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் இருக்கு. ஆனால் இந்த பாதாம் பருப்பை அப்படியே சாப்பிட்றத விட நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டா அதனால கிடைக்கிற நன்மைகள் ஏராளம். நாம இப்போ இந்த வீடியோல ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன நோய்களை தடுக்கலாம்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒன்று, நினைவாற்றல் அதிகரிக்கும். நம்ம எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு ரொம்ப முக்கியமானது மூளை. மூளை சுறுசுறுப்பாக இருந்தாதான் நம்ம நாள் முழுக்க எனர்ஜியாக இருப்போம். நீரில் ஊற வச்ச பாதாம்ல இருக்கிற ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம் மற்றும் எல் கார்டினைட் போன்ற சத்துக்கள் மூளையின் செயல்பாட்டினை அதிகரிக்கும். இதனால மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராகி நம்மளுடைய நினைவாற்றலும் அதிகரிக்கும். இரண்டு, கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான சத்து ஃபோலிக் அமிலம். இந்த ஃபோலிக் அமிலம் ஊற வச்ச பாதாம்ல நிறையவே இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் தினமும் ஊற வச்ச பாதாம் சாப்பிடும் போது வயிற்றில் இருக்கிற குழந்தையும் ஆரோக்கியமா வளர உதவும். அது மட்டும் இல்லாம தாய்ப்பால் சுரப்பும் அதிகரிக்கும். அதனால கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் ஊற வச்ச பாதாமை தினமும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மூன்று, இதயத்தை பாதுகாக்கும். பாதாம்ல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால உடம்புல கொழுப்புக்கள் சேர்றதை தடுக்கும். மேலும் இதுல இருக்கிற வைட்டமின் இ, மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள், மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல ரத்த ஓட்டம் சீராக இருக்கிற ரொம்பவே உதவியா இருக்கும். இதனால ரத்தத்துல கொலஸ்ட்ரால் அளவும் சீராகவும் இருக்கும். முக்கியமா இதயம் சம்பந்தமான நோய்களும் வராமலும் தடுக்கலாம். நான்கு, உடல் எடையை குறைக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் ஊற வச்ச பாதாம சாப்பிடலாம். இதுல இருக்கிற வைட்டமின் மற்றும் கனிமச்சத்துக்கள் நம்ம அடிக்கடி பசிக்கும் உணர்வை தடுக்கும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பையும் கரைக்கும். இதனாலேயே உடல் எடை சீக்கிரமாவே குறையும். ஐந்து, சருமத்தை பொலிவாக்கும். முகம், கைகள்னு சருமத்துல அதிக பருக்கள், கரும்புள்ளிகள் இருந்தா அதுக்கு வைட்டமின் இ மாத்திரைகளை தான் டாக்டர்கள் கொடுப்பாங்க. ஆனா இயற்கையாவே அதிக வைட்டமின் இ சத்து நிறைந்தது தான் இந்த பாதாம். தினமும் ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டு வந்தா முகத்துல இருக்கிற பருக்கள் மறைந்து முகம் பள பளவென பொலிவாகும். ஆறு, செரிமானத்தை மேம்படுத்தும். ஊற வச்ச பாதாம் சாப்பிடும் போது வயிற்றுல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களின் அளவு அதிகமாகும். இதனால செரிமானம் எளிதாகவும் நடக்கும். பாதாம் ஊறும் போது லைபேஸ் என்கிற ஒரு என்சைம் வெளியாகும். இது நம்ம செரிமான மண்டலம் சீரா செயல்பட உதவும். கூடவே வயிற்றுல இருக்கிற தேவையற்ற கழிவுகளும் நீங்கி வயிறு சுத்தமா இருக்க உதவும். ஏழு, இளமையா இருக்க உதவும்.
ஊற வச்ச பாதாம்ல அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கூட போராடி அதை வெளியேற்றும். இதனால சீக்கிரம் முதுமை வராமல் தடுத்து எப்பவும் இளமையா இருக்கலாம். எட்டு, புற்றுநோயை தடுக்கும். இந்த பாதாம்ல வைட்டமின் பி செவன்டீன் இருக்கு. இது புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய முக்கிய முக்கியமான சத்துக்கள்ல ஒண்ணு. தினமும் ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டு வந்தா புற்றுநோய் வராம தடுக்கலாம். ஒன்பது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு தினமும் ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுல இருக்கிற நார்ச்சத்துக்கள் ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்க உதவும்னு பல ஆராய்ச்சிகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. பத்து, இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கும். தினமும் காலையில ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டா அது ரத்தத்துல இருக்கிற ஆல்பா மற்றும் டோகோஃபெரால் அளவை அதிகரிக்கும். இதனால இரத்த அழுத்தம் கட்டுக்குள்ள இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல பாதாம் அப்படியே சாப்பிட்றதை விட நீர்ல ஊற வச்சு சாப்பிடும் போது என்னென்ன நமக்கு கிடைக்கும் நன்மைகள்ங்கிற பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற health and life style tips தெரிஞ்சுக்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.